Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். 2024 செப்டம்பர் மாதத்திற்கான ராசி பலன் பார்க்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம். Bakthimayam நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
கடகராசிக்காரங்களுடைய தேங்கிய பணிகள் நிறைவேறியதற்கான வாய்ப்புகள் உள்ளதா?
பொதுவாகவே கடகராசிக்காரங்க நல்ல ஆளுமை கொண்டவர்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் அதில் நல்ல ஆழ்ந்த அறிவு கொண்டவர்கள். அவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா கடந்த சில மாதங்களாகவே நீங்கள் கேட்கறது போல 12ஆம் பாவத்தில் சூரியன் இருந்தார். ஜென்மஸ்தானத்திலிருந்து இப்போ தான் 2க்கு வந்திருக்கிறார். அதனால் 2ஆம் பாவம் தனஸ்தானத்தில் செல்லக்கூடிய சூரிய பகவான், ஜென்மஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான், இதெல்லாம் நல்ல சஞ்சாரம் இருக்கு. ஆகையினால பல நாட்களாக தேங்கி இருக்கக்கூடிய பணிகளை எல்லாம் செய்து முடித்து நல்ல ஒரு செழுமையான ஆரோக்கியமான வளர்ச்சி அடைவார்கள் கடகராசிக்காரர்கள் இந்த மாதம் செப்டம்பர் மாதம்.
இந்த ராசிக்காரங்களுடைய பேச்சுக்கு எவ்வளவு மரியாதை கிடைக்கும்?
கடகராசிக்காரங்களுக்கு 2ஆம் ஆதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். அவர் இந்த மாதத்துல 2ஆம் பாவத்திலேயே ஆட்சி பலம் பெறுகிறார். வெகு நாட்களாக உங்களுடைய பேச்சு ஒரு இடத்துல ஒரு ஒரு சொல்லு சொல்றீங்க, அல்லது இதை செய்கிறீங்க, செய்யணும்னு எதோ எழுதி போடுறீங்க, இல்லை ஏதோ ஒரு முக்கிய இடத்துல உங்களுடைய பேச்சிற்கு, உங்களுடைய எழுத்துக்கு, உங்களுடைய நடவடிக்கைக்கு ஒரு மரியாதை இல்லாமல் இருந்தால், அல்லது அதனால் அந்த காரியங்கள் தாமதமாகி கொண்டே போயிருந்தால் கூட, இந்த மாதம் 2ஆம் அதிபதி 2லே ஆட்சி பலம் பெறுகின்றபடியினாலே நல்லபடியாக உங்களுடைய பேச்சாற்றல் நல்ல வலிமையான முறையிலே வெற்றியாக அமையும்.
கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் இடமாற்றத்திற்கான அறிகுறி ஏதாவது இருக்கா?
இந்த மாசம் கடகராசிக்காரங்களுக்கு 3ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் 2ஆம் பாவத்திலே சஞ்சாரம் செய்கின்றார். இதனுடைய அமைப்பு எப்படியான ஒரு விஷயங்கள் அப்படின்னா, நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த மாற்றங்கள் இந்த மாதம் நடைபெறும்.
கடகராசிக்காரங்க இந்த மாசத்துல எவ்வளவு எளிமை மிக்கவர்களாக இருப்பாங்கன்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
பொதுவாகவே கடகராசிக்காரங்க ரொம்ப ஒரு எளிமையை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. நிறையா விஷயங்கள், நிறைய ஆற்றல்கள் தன்னுக்கிட்ட இருந்தால் கூட அதை வெளிப்படுத்துவதில் ரொம்ப இயல்பான விஷயங்களே தான் இருப்பாங்க. இந்த மாதம் கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் அவர் சுக்கிர பகவான். அவர் நல்ல இடமாக இருக்கக்கூடிய 2ஆம் பாவத்திலே சஞ்சாரத்தை செய்கின்றார் சுக்கிர பகவான். அதனால மிகவும் எளிய முறையிலே பல விஷயத்தை சாதகமாக மாற்றுவீர்கள் கடகராசிக்காரங்க.
கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் புண்ணிய யாத்திரை போறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
கடகராசிக்காரங்களுக்கு 5ஆம் அதிபதியாக இருப்பவர் அப்படிங்கிறவர் ஒரு முக்கிய கிரகம். அதாவது செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் இந்த மாதம் 11ஆம் பாவத்திலே செல்வதனாலே ஒரு புண்ணிய யாத்திரைகள் செல்வதற்கோ அல்லது ஒரு உல்லாச பயணங்கள் மேற்கொள்வதற்கோ நல்ல வாய்ப்புகள் இந்த மாதம் சூழ்நிலைகள் உருவாகுகின்றது.
இந்த மாசம் இந்த ராசிக்காரங்களுக்கு ஏற்படும் எதிர்ப்புகளை எப்படி சமாளிப்பாங்க?
பொதுவாகவே கடகராசிக்காரங்களுக்கு கடந்த சில நாட்களாகவே பார்த்து வந்தோம் அப்படின்னா 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 11ல போறாரு. அதனால கொஞ்சம் மறைமுக தொல்லைகள், அனுகூல சத்துருக்கள், பிரதி அனுகூல சத்துருக்கள் கொஞ்சம் எதிர்ப்புகள் மறைமுகமாக இருந்து வருகிறது. அவைகளை எல்லாம் குரு பகவான் வக்ரகதியில் போவதனால எதிர்ப்புகளை எல்லாம் தவிடுபடியாக்கி நல்ல முன்னேற்றம் காணுவார்கள்.
இந்த ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை துணையின் வழி ஏற்படக்கூடிய சொந்தங்களுக்கு எப்படி இருக்கு?
பொதுவாகவே இந்த செப்டம்பர் மாதம் கடகராசிக்கு 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி பகவான். அவர் அஷ்டமஸ்தானத்துல போகின்றார். அதனால அதே மாதிரி அஷ்டம சனி வேற ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு, இது ஒரு பக்கம். அதனால மனைவி வழி சொந்தங்கள்ல கொஞ்சம் கவனத்துடன் இருப்பது மிக மிக அவசியம். சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் எள்ளு தீபம் ஏற்றி வந்தீர்களே ஆனால் கடகராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும்.
இந்த மாசம் கடக ராசிக்காரங்களுக்கான தொழில் வேலை மூலியமா ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன?
இந்த மாசம் கடகராசிக்காரங்களுக்கு 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்திற்கு இருக்க உடைய குரு பகவான் 11ஆம் பாவத்திலே செல்லுகிறார். அதனால தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றம் அடைவார்கள். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஒரு விஷயத்துல நீங்க ஈடுபட்டு இருக்கீங்க, அதுல ஏதோ ஒரு விஷயத்தை படிக்க வேண்டும், அல்லது ஒரு விஷயத்தை ஒரு நபர்களிடம் தெரிந்து கொள்ள வேண்டும், அல்லது ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொண்டால் இன்னும் சம்பள உயர்வுகள் ஏற்படும், அல்லது இன்னொரு கோர்ஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய வியாபாரம் அபிவிருத்தி ஆகும். ஆனால் நீங்கள் உங்களால் செய்ய முடியாத சூழ்நிலைகள், உங்களுடைய பணி சுமைகள் கடுமையாக இருந்து கொண்டிருக்கு. இப்ப இந்த செப்டம்பர் மாதம் கடகராசிக்காரங்களுக்கு அப்படியான படிப்புகளை படிப்பதற்கான வாய்ப்புகளும், அப்படியான ஒரு ஆட் ஆன் கோர்ஸும் சொல்லுவாங்க, அந்த விஷயங்களை செய்து முடித்து நல்ல முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் உருவாகுகின்றது.
இந்த ராசிக்காரங்க செய்யற தொழில்ல இந்த மாசம் லாபம் எப்படி இருக்கும்?
பொதுவாக கடகராசிக்கு 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 12ஆம் பாவத்துல மறைகிறார். அதனால முக்கியமாக தொழில் செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் புதிய வகையான இடமாற்றங்கள் அல்லது கொஞ்சம் சிக்கல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. முருகப்பெருமானை வணங்கி வந்தாங்க அப்படின்னா கடகராசிக்காரங்களுக்கு நல்ல செழுமைகள் ஏற்படும்.
இந்த ராசிக்காரங்களுடைய தாத்தா பாட்டிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கடகராசிக்காரங்களுடைய முன்னோர்கள், அதாவது பெரியவங்க, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு இந்த மாசம் அப்படிங்கிறது, அதாவது அவங்களுடைய 12ஆம் ஆதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் 2ஆம் பாவத்தில், அதிலிருந்து பயிற்சியாகி 4ஆம் பாவத்தில் அப்படிங்கிற ஒரு அமைப்புல செல்லுகின்றார். அதனால அவங்களுக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியம், முன்னோர்கள் சொத்துக்கள் சீராக உங்களுக்கு வந்து சேரக்கூடிய பாக்கியம் ஆகியவைகள் எல்லாமே நடக்கும். சொன்ன மாதிரி சனி பகவானை வழிபாடு செய்து வந்தீர்களே ஆனால் கடகராசிக்காரங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அதி உன்னதமான நல்ல முன்னேற்றங்களை தரக்கூடிய மாதமாக அமையும்.
கடகராசிக்காரங்க அஷ்டம சனிக்குனால பாதிப்பு ரொம்ப அடைஞ்சிருக்காங்க. அவங்க ஆயுளுக்கெல்லாம் கண்டம் ஏற்படுது அப்படிங்கிற அளவுக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன சொல்றீங்க நீங்க?
அதாவது அஷ்டமஸ்தானத்திலே சனி பகவான் செல்லு கொண்டிருக்கிறார். முன் சொன்ன மாதிரி தான் அந்த சனி பகவான் அஷ்டம சனி நடைபெறக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால சில சில கண்டங்கள் வந்து தான் போயிட்டு இருக்கும். இந்த மாதிரி சமயத்துல முக்கியமாக திருக்கடையூர் இருக்கக்கூடிய பாலாம்பிகா சமேத அமிர்த மிருத்யுஞ்சயர் அவரை வந்து நம்ம பிரார்த்தனை செய்யணும். முடிந்தால் திருக்கடையூர் சென்று சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வாருங்க. அதே மாதிரி சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள்ளி தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னா நல்ல ஆயுள் பலம் வலிமையாகும். செப்டம்பர் மாதம் 2024 திருமண நாள், பிறந்த நாள், அது மட்டுமல்ல முக்கிய நாட்களாக சில பேர் கடைபிடிக்கக்கூடிய வரக்கூடிய அந்த முக்கிய தினங்கள் இந்த செப்டம்பர் மாதம் 2024 வரக்கூடிய அத்துணை பேருக்கும் நமது bakthiymayam channel மூலமாக வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சிவாய நமஹ.